ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக மிருதுவாக கோதுமை வச்சுட்டு கொழுக்கட்டை தாங்க பண்ண போகிறோம். ரொம்பவே நல்லாயிருக்கும், ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் பண்ணிடலாம். வாங்க இந்த கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கோதுமை கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு முந்திரி எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். நெய்யிலே பார்த்திங்கன்னா நல்லா வறுத்துட்டு எடுத்துக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரே மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. இதுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் கூட பொடிசாக கட் பண்ணிவிட்டு வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதை எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். முந்திரி வறுத்த நெய்யிலே சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. எக்ஸ்ட்ரா எதுவும் நெய் சேர்க்க தேவையில்ல. வாசம் நல்லா வரணும். நம்ம மாவு வந்து வறுக்க வறுக்க மாவு நல்லா வறுபட்டு நல்லா வாசம் வரணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா ஒரே மாதிரி நல்லா வறுபட்டு வரணும் மாவு. இப்போ வறுத்துட்டு இந்த மாதிரி நம்ம செய்யும் போது கொழுக்கட்டை நல்லா நல்லா மிருதுவாக நல்லா சாஃப்டாக இருக்கும். கொழுக்கட்டை பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தா போதும். மாவு வந்து நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறட்டும். இப்போது ஸ்டவ்வில் வேறு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. இதில் மாவு எடுத்த கப்லேயே முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். கால் கப்பு தண்ணி சேர்த்துட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கலாம். தண்ணி வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்தா போதும். நான் ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதோட ரெண்டு ஏலக்காய் அந்த மாதிரி பொடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். வெல்லம் பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு கரைஞ்சால் போதும். பாகுப்பதெல்லாம் எதுவும் தேவையில்லை, ஜஸ்ட்டு கரைஞ்சால் போதும். வெல்லம் தண்ணியும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அது ஒரு பக்கமாக இருக்கட்டும். நம்ம வறுத்த வச்ச மாவும் பார்த்திங்கன்னா கோதுமாவும் நல்லா ஆறி வந்திருக்கு, சூடு இல்லாமல் இருக்குது. ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இந்த கோதுமை மாவோட அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. இதோட நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளம் தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா சூடாகவே சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பாதி அளவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. வெல்லம் வந்து நான் நல்லா இருக்கனால ஃபில்டர் பண்ணல. அடியில் வந்து மண் இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மீதி இருக்க வெல்லம் தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மாவு பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கும். கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் கையில் வந்துட்டு கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம்.
கையிலே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஓரளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து வெள்ளம் தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்கும் போதே மாவில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொழுக்கட்டை பிடிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்க மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாங்க. பாருங்கள், எல்லாமே நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிட்டோம். ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பானையில் பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிஞ்சிட்ருக்கு. மேலே வந்துட்டு தட்டு வச்சுட்டு துணியை வந்துட்டு கொஞ்சமாக ஈரம் பண்ணி தட்டில் போட்டுட்டு நம்ம கொழுக்கட்டையை வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வரணும். பார்த்திங்கன்னா ஒரு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. கொழுக்கட்டையும் நல்லா வெந்து வந்திருக்கு. கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக நல்லா மிருதுவாக பாருங்கள், கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஸ்கூல் விட்டு வந்தோடனே பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருமே சாப்பிட்லாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரலையும் எல்லோரும் சாப்பிட்லாம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. இதில் வந்து தேங்காய் சேர்த்து பண்ணியிருக்கோம். நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.